இன்றைக்கி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க வேலையில்லா திண்டாட்டம், வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறத விட உண்மையாக சொல்லணும்னு சொன்னால் வேலைக்கு ஆள் வேணும் அப்படிங்கிற திண்டாட்டம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா திறமை அப்படிங்கிறத வந்து குறைச்சலாக போச்சு. அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஆனாலும் கூட சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பயம், எந்த தைரியத்தில் நாம் தொழில் தொடங்குறது, நாளைக்கு இவங்க பணம் தராமல் போனால் நான் என்ன செய்யறது, என்கிட்ட இருக்கக்கூடிய முதலே 1 லட்சமோ 2 லட்சமோ 5 லட்சமோ தான், அதுவும் வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் அடமானம் வச்சு அதுக்கப்புறமா பணம் புரட்டி அதுக்கப்புறமா எப்படியோ படாத பாடுபட்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு நிமிஷத்தில் வந்து பணத்தை எடுத்துன்னு போயிட்டாங்க இந்த கம்பெனியில் அப்படின்னு சொன்னால் நான் எப்படி இந்த பணத்தை திருப்பி வசூல் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு பயத்தினாலேயே நிறைய பேர் இன்றைக்கும் கூட வேலைக்கு போகிறவங்களுக்கு பொண்ணு கிடைக்குமே தவிர அந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு பொண்ணு கொடுக்குறாங்களே அந்த பிஸ்னஸை நடத்துகிறவங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னால் அந்த பிஸ்னஸ் நடத்துகிறவங்க நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய நஷ்டம் கஷ்டம் ஏற்பட்டு போச்சுன்னு சொன்னால் இவங்க தெருவுக்கு வந்துருவாங்க, அதனால இவங்களுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அது ஒரு சின்ன காரணம் தான். ஆனால் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி வச்சுட்டாங்க. இதை போக்கணும், நீக்கணும், பிஸ்னஸை துணிச்சலாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்சால்வென்சி பேங்க்ரப்சி கோடு, திவால் சட்டம் அப்படிங்கிறத வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நடைமுறைப்படுத்தினதுனால்தான் இன்னைக்கு இந்த மெஹுல் சோக்சி, நம்ம நீரவ் மோடி, அப்புறமா நம்ம விஜய் மல்லையா, இவங்களை எல்லாரையும் அடித்து உதச்சி திருப்பி உள்ளே கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், வெறும் 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே இருந்தாலே உங்களுக்கு வரவேண்டிய பணம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டிங்க, அது ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாக இருக்குது, அந்த ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக இருக்குன்ற பட்சத்தில் இது ப்ரொப்ரைட்டரி கம்பெனி, அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதர் சொந்தமாக ப்ரொப்ரைட்டராக இருந்து ஆரம்பிக்கக்கூடிய நிறுவனமாக இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இப்போதைக்கு பிரைவேட் லிமிட்டடாக இருக்கிறவங்களுக்கு வரைக்கும் இந்த சலுகை நீட்டிக்கப்பட்டிருக்கு. என்ன விஷயம் சொன்னால், 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு ஏதாவது ஒரு நிறுவனத்தில் முறைப்படி அக்ரிமெண்ட் போட்டு நீங்கள் ஏதோ ஒரு பொருள் சப்ளை பண்ணியிருக்கீங்க அல்லது ஏதோ ஒரு சேவை பண்ணியிருக்கீங்க, அதற்காக நீங்கள் பில் ரைஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு அந்த பணம் வரவில்லை அப்படின்னு சொன்னால் இந்த இன்சால்வென்சி பேங்க்ரப்சி கோடு, இந்த திவால் சட்டம் அப்படிங்கிறதன் மூலமாக நீங்கள் அந்த பணத்தை அடித்து கேட்டு வாங்க முடியும். இந்த ட்ரிபியூனலுக்கு நீங்கள் எழுதி போட்டு இதுதான் விஷயம், இதுதான் கேஸ்னு சொன்னீங்கன்னால் உங்களுக்கு இந்த பணத்தை இந்த ட்ரிபியூனலே வாங்கி கொடுத்துரும். இந்த தீர்ப்பாயத்தின் மூலமாக என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு பார்த்தால், முன்னாடியும் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பாயம் இருந்தது, அது மூலமாக நம்மளால் வாங்க முடியாதா அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு நான் இருந்த நடைமுறைப்படி எத்தனை வருஷம் வேணா இந்த கேஸ் நடத்தலாம், 5 வருஷம் 10 வருஷம் நடக்காமலே போகலாம், யார் வேணா என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிற நிலைமை. ஆனால் இப்போ வெறும் 1 வருஷம். நீங்கள் ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒருத்தருக்கு பணம் உங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா பணம் தரணும் அல்லது 2 லட்ச ரூபா பணம் தரணும், பொருளை கொடுத்துட்டீங்க, பணம் வரல, எண்ணி ஒரு வருஷத்துக்குள்ள அது எதுவாக இருந்தாலும் சரி அந்த கேஸை முடிச்சாகணும். ஒன்று இவர் பக்கம் நியாயம் சொல்லு, இல்லை அவர் பக்கம் நியாயம் சொல்லு, ஏதோ ஒன்றத்தை போட்டு கேஸை முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே அந்த தீர்ப்பு, அந்த நியாயங்கள் எல்லாமே, ஆதாரங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட சரியாக இருந்ததுன்னு சொன்னால் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும். ஆனால் ஒன்று, கேஷில் நான் வந்து டீலிங் பண்ணினேன், பொருள் வந்து அந்த பில்லு போட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணினேன், இது செல்லாது. முறைப்படி ஜிஎஸ்டி கட்டி முறைப்படி ஒரு பர்ச்சேஸ் ஆர்டர் வாங்கி அந்த ஆர்டர் மூலமாக நீங்கள் அந்த பொருளை சப்ளை பண்ணியிருந்தாலோ அல்லது அந்த சேவையை செய்திருந்தாலோ அதுக்கான ஆதாரம் சரியாக இருந்திருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் பணம் உங்களை வந்து அடையும். இது வெறும் 1 லட்சம் ரூபாய்க்கு மேலேருந்து எத்தனை ஆயிரம் கோடிகளாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே இனிமேல் பாதுகாப்பாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதை இந்த இன்சால்வென்சி பேங்க்ரப்சி கோர்ட் நடைமுறைப்படுத்துறது. முன்னாடி இருந்த திட்டத்தில் பல்லே இல்லை, ஏதோ ஒரு மொக்கை ஏதோ ஒன்று வச்சுருந்தாங்க. இப்போ இதில் சரியாக செய்து யார் அந்த தொழிலை தொடங்குறாங்களோ அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுடைய முதல் நல்லபடியாக அவங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கான அனைத்து ஏற்பாடும் பண்ணியிருக்கு. துணிஞ்சு செய்யலாம். இதை செய்தது நமது மோடி அரசாங்கம்.